தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒன்பது மாதங்கள் மட்டுமே உள்ளது. இந்த தேர்தலுக்கு தயாராகும் வகையில் அரசியல் கட்சிகள் தேர்தல் பணிகளை தீவிரப்படுத்தியுள்ளது. அந்த வகையில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட், மதிமுக, முஸ்லிம் லீக் உள்ளிட்ட கட்சிகள் இடம்பெற்றுள்ளது. இந்த நிலையில் கடந்த மக்களவை தேர்தலின் போது கமல்ஹாசனின் மக்கள் நீதி மய்யமும் திமுக கூட்டணியில் இணைந்துள்ளது. இதனால் திமுக கூட்டணி பலம் பொருந்திய கூட்டணியாக உள்ளது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் இருநூறு தொகுதிகளை குறிவைத்து திமுக தேர்தல் பணியை தீவிரப்படுத்தியுள்ளது. இதற்கேற்றாற் போல ஒவ்வொரு தொகுதியில் உள்ள நிர்வாகிகளை தனித்தனியாக ஒன் டு ஒன் ஆலோசனை நடத்தி வருகிறார் திமுக தலைவரும் முதலமைச்சருமான ஸ்டாலின். அதே நேரம் திமுகவை வீழ்த்த அதிமுகவும் அதே நேரம் திமுகவை வீழ்த்த அதிமுகவும் பலவித கணக்குகளை வகுத்தது. அதன்படி பலம் வாய்ந்த கூட்டணியை உருவாக்கினால் மட்டுமே வெற்றி கிடைக்கும் என்ற காரணத்தால் தற்போது புதிதாக அரசியல் களத்தில் இறங்கிய நடிகர் விஜயை அதிமுகவோடு கூட்டணி வைக்க காய் நகர்த்தியது. ஆனால் துணை முதலமைச்சர் பதவி, அமைச்சரவையில் இடம், பாதிக்கு பாதி தொகுதிகள் என்ற நிபந்தனைகளால் பின்வாங்கியது அதிமுக. இதனையடுத்து கூட்டணியை வலுப்படுத்த என்ன செய்யலாம் என சிந்தித்த அதிமுக கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னதாக பாஜகவுடன் கூட்டணியை முறித்துக் கொண்டு அதிமுக மீண்டும் பாஜகவுடன் கூட்டணியை உறுதி செய்துள்ளது. தற்போது வரை இந்த கூட்டணியில் புதிதாக எந்த கட்சியும் இல்லை. அதே நேரம் பாமக, தேமுதிக ஆகிய கட்சிகளோடு பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. தேமுதிகவோ ஜனவரி மாதம் நடைபெறவுள்ள மாநாட்டில்தான் தங்களது கூட்டணி தொடர்பான முடிவை அறிவிப்போம் என தெரிவித்துள்ளது. பாமகவோ தற்போது உட்கட்சி பிரச்சனையில் சிக்கியுள்ளதால் கூட்டணி தொடர்பாக எந்த முடிவும் எடுக்காமல் உள்ளது. எனவே கூட்டணி தொடர்பான முடிவு எடுப்பதில் அதிமுக பின்தங்கியுள்ளதாகவே பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் அதிமுகவின் மூத்த நிர்வாகியான ஜெயக்குமார் என்ன செய்வது, எந்த தொகுதியில் போட்டியிடுவது என்ற குழப்பத்தில் உள்ளார். ஏனென்றால் ஜெயக்குமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று, இரண்டாயிரத்தி ஒன்று, இரண்டாயிரத்தி ஆறு, இரண்டாயிரத்தி பதினொன்று மற்றும் இரண்டாயிரத்தி பதினாறு ஆகிய ஆண்டுகளில் அதிமுக சார்பில் ராயபுரம் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு தேர்தலில் மட்டுமே தோல்வியடைந்த ஜெயக்குமார் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தேர்தலிலும் தோல்வியடைந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் திமுக வேட்பாளர் ஐ டி மூர்த்தி பத்தொன்பதாயிரத்தி எண்பத்தி ரெண்டு வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயக்குமாரை தோற்கடித்தார். மூர்த்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி நூத்தி நாற்பத்தி மூன்று வாக்குகளும் ஜெயக்குமார் முப்பதாயிரத்தி அறுபத்தி ஒன்று வாக்குகளும் பெற்றனர். இது தொடர்பாக ஜெயக்குமார் கூறுகையில், இருபத்தைந்து ஆண்டுகள் ராயபுரத்தில் முடிசூடா மன்னனாக இருந்தேன். தோல்வி என்பதை அறியாதவன் நான். யாரால் தோற்றேன் என்றால் பாஜகவால் தான் தோற்றேன் என்று தெரிவித்தார். ராயபுரம் தொகுதியை தனது கோட்டை போல் வைத்திருந்த ஜெயக்குமாருக்கு அமைச்சர், சபாநாயகர் என்ற பதவிகளும் அடுத்தடுத்து தேடி வந்தன.
அதற்கு ராயபுரம் தொகுதியில் ஜெயக்குமாருக்கு இருந்த செல்வாக்குதான். இந்த நிலையில் மீண்டும் அதிமுக பாஜகவோடு கூட்டணி அமைத்ததால் அதிர்ச்சியில் உள்ளார் ஜெயக்குமார். முன்பு அடிக்கடி செய்தியாளர்களை சந்தித்து அதிமுக நிலைப்பாடு தொடர்பாக கருத்துக்களை கூறி வந்தார். தற்போது எப்போதாவது ஒருமுறை மட்டுமே செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலிலும் பாஜகவுடன் கூட்டணி அமைந்துள்ளதால் ராயபுரத்தில் வெற்றி பெறுவதும் சிக்கலானது என ஜெயக்குமார் நினைக்கிறார். ராயபுரம் தொகுதியில் அதிகளவில் மீனவ மக்களும் இஸ்லாமியர்களும் உள்ளனர். எனவே பாஜக கூட்டணிக்கு எதிராகவே அவர்கள் வாக்களிப்பார்கள் என்பதால் தொகுதியை மாற ஜெயக்குமார் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் ஜெயக்குமார் மயிலாப்பூர் தொகுதி மீதும் தனது பார்வையை திருப்பியுள்ளார். மயிலாப்பூர் தொகுதியில் அதிகமான பிராமண மக்கள் இருப்பதாலும் அதிமுக வாக்குகளும் அதிகளவில் இருப்பதால் இந்த தொகுதியில் போட்டியிட்டால் வெற்றி பெறலாம் என திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதற்காகவே தற்போது மயிலாப்பூர் தொகுதியில் தேர்தல் பணிகளை தீவிரப்படுத்தியுள்ளதாகவும் அதிமுக வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது. சென்னையில் அதிமுகவின் செல்வாக்கு கடந்த சில ஆண்டுகளாகவே குறைந்து வரும் சூழலில் இம்முறை எழுச்சி பெற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. முன்னதாக ஜெயக்குமார் செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறுகையில், பாஜகவுடன் கூட்டணி அமைத்தால் அதிமுகவில் இருந்து விலக்குவேன் என நான் எப்போதும் கூறவில்லை. நான் பதவியை விட்டு விலக்குவதாக திருமாவளவன் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். இது திட்டமிட்டு பரப்பப்பட்ட பொய்யான செய்தி. பதவிக்காக யார் வாசல் கதவையும் தட்டியது கிடையாது. பதவிக்காக யார் வீட்டு வாசலிலும் நின்றது கிடையாது. என் குடும்பம் உயிர் மூச்சு என்றால் அது அதிமுக தான். அதிமுக ஒரு மாபெரும் இயக்கம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களின் வழியில்தான் எங்களுடைய இயக்கம் பயணிக்கின்றது. அதில் நானும் தொடர்ந்து பயணிப்பேன். இவ்வாறு அவர் கூறினார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.